ஆசிரியத்தின் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது சோடி சொற்களை இனங்காணல் பகுதியாகும். முதலாவது வினா, மாரி மழையெனில் சந்திரன் குளிர், வெயில் கோடை, இளவேனில் முதுவேனில். சரியான விடை வெயில் கோடை. ஏனெனில் மழை பெய்யும் காலத்தை மாரி என்று அழைப்போம். அதுபோல வெயில் அடிக்கும் காலத்தை நாம் கோடை என்று அழைப்போம். இரண்டாவது வினா, மரம் மேசையெனில் பூ மாலை, குடம் நீர், மரம் பலகை. சரியான விடை பூ மாலை. ஏனெனில் இந்த இடத்தில் மரத்தினால் மேசை செய்யப்படுகிறது, அதுபோல பூவினால் மாலை கட்டப்படுகிறது. மூன்றாவது வினா, ஆனந்தம் மகிழ்ச்சி எனில் பார் உலகம், துன்பம் நேசம், பாசம் வேடம். சரியான விடை பார் உலகம். ஏனெனில் ஆனந்தம் மகிழ்ச்சியை குறிக்கிறது, அதுபோல பார் என்ற ஒத்த கருத்து சொல் உலகத்தை குறிக்கிறது. நான்காவது வினா, குயில் கூவும் எனில் ஆந்தை அழும், மயில் அகவும், அணில் பேசும். சரியான விடை மயில் அகவும். இந்த இடத்தில் மரபு தொடர்களை குறித்து நிற்கிறது. ஐந்தாவது வினா, திறப்பு கோர்வையெனில் பூ பூங்கொத்து, மலை மடு, முகில் வானம். சரியான விடை பூ பூங்கொத்து. அதாவது ஒரு திறப்பை திறப்பு என்போம், அதுபோல பல திறப்புகளை நாம் கோர்வை என்று குறிப்பிடுவோம். ஆறாவது வினா, வீடு மனை எனில் முகவரி விலாசம், வரவு செலவு, இன்பம் துன்பம்.
இந்த இடத்தில் ஒத்த கருத்து சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஏழாவது வினா, பாம்பு நாகமெனில் மலர் மல்லிகை, பூ பூங்கொத்து, ஆடு மந்தை. சரியான விடை மலர் மல்லிகை. அதாவது பாம்பு என்ற இனத்தின் ஒரு இனம்தான் நாகம். அதுபோல மலர் என்ற இனத்தின் ஒரு மலர்தான் மல்லிகை. எட்டாவது வினா, பாடசாலை மாணவர் எனில் வெந்நீர் சூடு, நூலகம் நூல்கள், கடல் சமுத்திரம். சரியான விடை நூலகம் நூல்கள். ஒன்பதாவது வினா, ஐயம் துணிவு எனில் பகல் மதியம், ஈதல் ஏற்றல், மெய் உடல். சரியான விடை ஈதல் ஏற்றல். இந்த இடத்தில் எதிர்கருத்து பயன்படுத்தப்பட்டுள்ளது. பத்தாவது வினா, புகழ் கீர்த்தி எனில் முனிவர் ஆச்சிரமம், நட்பு பகை, சோறு அடிசில். சரியான விடை சோறு அடிசில். புகழுக்கு இன்னொரு பெயர் கீர்த்தி, அதுபோல சோறுக்கு இன்னொரு பெயர் அடிசில். உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக அமைந்தால் ஏனையவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். மற்றும் அதிகமான காணொளிகளை நாங்கள் பதிவேற்றியுள்ளோம். அதனை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். நன்றி.